மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஸ்டோரி பார்த்துட்டு இருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, மீரா ஷீலாவோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்துருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்டீசெண்டாக நடந்துப்பாங்க. இவங்க அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஷீலாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பிஃபோராக பார்த்தது. அதுக்கப்புறம் என்ன போகுது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க அவங்கள நினச்சி அவங்க இவங்கள நினச்சி இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட், ஷீலாவோட ஹஸ்பண்ட் இருந்துட்டு, என்ன எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே இருக்க, சீக்கிரம் வந்து சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் வை, நான் சாப்பிட்ணும், எனக்கு வேலை இருக்குது, ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கூட இங்கே எடுக்க முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹார்ஷாக பேசிகிட்டு இருப்பாரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போது அவர் வந்து நார்மலாக கொஞ்சம் நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்பாரு. நான் சாப்பிட்டேங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. வாயா ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிடலாம், எனக்காக கம்பெனி கொடு, நீ ஒரு தோசை சாப்பிட்டு நான் ரெண்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் நார்மலாக, அது என்ன சொல்றது, ஷீலா வந்து அவங்க ஹஸ்பண்ட் நார்மலாக பேசினதுக்கப்புறம் அவங்க ரிலாக்ஸாக இருப்பாங்க. அதாவது அந்த டென்ஷன்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பார். ஓகே இவர் நல்ல மூடில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஃபுட்டு நல்லா இருந்துச்சுமா அப்படின்னாலாம் இவர் சொல்லுவார். அப்போது தேங்க்ஸுங்கன்னு அவங்களும் சொல்லுவாங்க. அப்போது இவர் சொல்லுவார், இன்னைக்கு ஆஃபீஸில் இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுமா, பிஸ்னஸ் நல்லா போச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு ட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட்க்கு விட்டுருக்கேன், அது கணக்கு மட்டும்தான் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார். ஆக்சுவலி அவங்க ஹஸ்பண்ட் அவங்க கிட்ட நல்லா தான் இருக்கார், ஓகேங்களா, நல்லா பேசுகிறாரு, விசாரிக்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. என்னதான் அவங்க கூட பேசினாலும் இவர் வந்து கொஞ்சம் பிடி குடிக்காம தானே பேசுறாரு. அதனால இதை எப்படி ஷீலாவை பத்தி எப்படி சொல்றது, எப்படி கேட்கறது, ஏன் இவர் அந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு, வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் கூட பண்ணாம ஏன் இப்படி இருக்காரு, ஒர்க் டென்ஷனா அப்படின்னு கேட்கணும்னு இவங்க நினைப்பாங்க. ஆனா இப்பதான் ஒரு மைண்ட் நார்மலா இருக்கு, இதை கேட்டு மறுபடியும் டென்ஷன் ஆயிட்டா ஸோ கஷ்டம், நான் அப்புறமா பொறுமையா கேட்டுக்கிறேன், நம்ம அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் நம்ம மீராவை சமாதானம் பண்ணுவோம், அதுக்கப்புறமா இவர்கிட்ட மீரா பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சா இவர் புரிஞ்சுப்பாரு கண்டிப்பா அப்படின்னு அவங்களும் அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சரி ஓகே பாத்துக்கலாம், நம்ம மீரா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. இவங்களும் அவங்க பிஸ்னஸ் பத்தி ஃபுல்லா பேசிட்டு ரொம்ப டயர்டா இருக்குமா, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாரு. இவ்வளோ நேரம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா மீரா பத்தி அவர் எதுவுமே கேட்க மாட்டார். யார் அவங்க புதுசா வீட்டுக்கு வந்திருக்காங்க இப்படி எதுவுமே கேட்க மாட்டார். இவங்களும் யோசிப்பாங்க, நான் இத்தனை வருஷத்துல யாரு கூடயும் பேசினது இல்லை, வீடு வரைக்கும் ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க, ஆனா யார் என்னன்னு கூட இவர் கேட்க மாட்டேங்கிறாரு. சாப்பிட்டாரு, பிசினஸ் பத்தி சொன்னாரு, அவர் மாட்டு போயிட்டாரு.
இவர்கிட்ட நான் எப்படி என்னன்னு சொல்றது, இவரும் கேட்க மாட்டேங்கிறாரு, ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு நானா போய் கேட்டு ஒருவேளை அதுக்கு கோவப்பட்டுட்டாருன்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்களும் யோசிப்பாங்க. சரி ஓகே, இவங்க அந்த டைனிங் டேபிள்ல தானே உட்காந்துருப்பாங்க, இங்க இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க அவர் தூங்கி படுத்துட்டாரா அப்படின்ட்டு. சரின்னா அவரு ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்க போயிடுவார் இல்லையா. அதுக்கப்புறமா இவங்க உடனே வித்தின் செகண்ட்ல அவங்க அங்க போன உடனே இவங்க வந்து உடனே அந்த அவங்களுடைய சிக்னல் பெல் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி அவங்களுக்கு சிக்னல் கொடுப்பாங்க. அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க கிட்ட இருந்து எப்படா சிக்னல் வரும், எப்படா பேசலாம் அவங்க கிட்ட அப்படின்னு அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து சிக்னல் போன அடுத்த செகண்ட் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட இருந்து எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்துட்டு, ஹே என்னாச்சு, நீ ஓகே தானே அப்படின்னு அவங்க கேட்பாங்க. நான் ஓகே தான், நீ ஓகே தானே, சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இல்லை அவரு அந்த மாதிரி நடந்துக்கிட்டது, it's okay no problem அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்து எதுவுமே காமிச்சிக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் கேட்கவும் மாட்டாங்க. நீ அங்கே நல்லா இருக்கியா, உன் ஹஸ்பண்ட் நல்லா பார்த்துக்கிறாரா உன்னையான்னு கேட்கவும் மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஜஸ்ட் என்ன சொல்றது, நீ ஓகேவா அந்த மாதிரி தான் அவங்க கேட்பாங்க. நான் ஓகே தான், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஓகேவான்னு இவங்க ரெண்டு பேர் பேசிப்பாங்க. ஓகே அப்படின்னு இவங்களும் சொன்னதுக்கு அப்புறம் லேசா லேசா வந்து மீராவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். பட் கன்ஃபார்மாக அவங்களால ஃபுல்ஃபில்லாக மனசோட ஃபுல்ஃபில்லாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால சமாதானம் ஆக முடியாது. ஏன்னா அவர் வந்து வீட்டில் நடந்துக்கிட்ட விதம் மட்டும்தான் அவங்க மைண்ட் செட்டில் இருக்குமே தவிர அவர் ஏதோ ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரி இருந்திருப்பாரு அப்படிங்கிறத அவங்க யோசிக்கலை. அதனால அங்கே என்ன நடக்குது, இவ சொல்றது உண்மையா பொய்யா இப்படின்னு தெரியாம பயங்கர கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க மீரா. சரின்னு ஒரு 2 நாள் இவங்களுக்குள்ள கம்யூனிகேஷனா இருக்காது. இவரும் வந்து அந்த 2 டிராவல் போனதுனால அவருக்கு பிஸ்னஸ்க்கு எங்கேயும் போற மாதிரி இருக்காது, வீட்டில் தான் இருப்பார். வீட்டில் இருக்கிறதுனால ஷீலாவால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட பெருசாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா அவர் தான் அவங்கள பற்றி எதுவுமே பேசல, இன்ட்ரோவும் கொடுக்கல. இவங்க இருக்கும்போது அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தா அதுவும் கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறதுனால இவங்களும் சரியா பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்க பேசுவாங்களா பேசுவாங்களா, எப்போ ஃப்ரீயாவா, எப்போ வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்களால முடியவே முடியாது. இப்படியே ஒரு 2 நாள் போயிடும். 2 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் மீரா வந்து ஆஃபீஸ்க்கு ஏதோ மீட்டிங்காக கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு போவாங்க. அந்த டைம்ல இவங்களும் ஷீலாவும் அவங்க ஹஸ்பண்டும் பின்னாடி பேசிக்கிட்டே வருவாங்க. இவங்க வந்து முன்னாடி போவாங்க, அவங்க பின்னாடி வருவாங்க. இப்படி பேசிக்கிட்டு வர அவங்க வாய்ஸ் சத்தம் கேட்டதும் மீரா என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஷீலாவோட வாய்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்புவாங்க பாருங்க. ஷீலாவோட வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க டக்குன்னு திரும்பும்போது கரெக்டாக ஸோ காலனி அப்படின்னா அந்த காரு பைக்கு இதெல்லாம் வரும் போகும் இல்லையா. இவங்க எதிர்பாராம டக்குன்னு திரும்பி என்ன பண்ணுவாங்க, உணர்ச்சி வேசப்பட்டுருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்காங்கன்னு கூட பார்க்காம உணர்ச்சி வேசப்பட்டு ஏய் ஷீலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறதுக்காக அந்த ஒரு 2 ஸ்டெப்பு எடுத்து வைப்பாங்க பாருங்க. கார் வர்றதை கவனிக்க மாட்டாங்க. கவனிக்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போனதுனால அந்த கார் வந்து சடனா இவங்க மேல மோதிடும். மோதின உடனே அவங்க அப்படியே மயக்கம் கீழே விழுந்துருவாங்க. அவங்களுக்கு லேசா அடிபட்டுரும். அந்த அடிபட்டதுல அவங்க மயங்கிடுவாங்க. உடனே ஷீலா வந்து ஐயோ மீரா என்னாச்சு அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட பயந்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி வருவாங்க. இதை அவங்க ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க. ஆனால் அவர் அங்கேயே தான் நிற்பார், வரமாட்டார். ஓடி வந்துட்டு இவங்க அவங்கள தூக்கி, மீரா எந்திரி என்னாச்சு, பெருசா அடி இல்லை, ஜஸ்ட் சின்ன அடிதான். ஏன்னா காலனிங்கிறதுனால பசங்கெல்லாம் விளையாடுவாங்க. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் கார் வராது, ஸ்லோவாக தான் வரும். அது ஒரு டேர்னிங் மாதிரி, அதனால டக்குன்னு அது வந்துடும், இடிச்சிருவாரு. இவங்க விழுந்ததும் அந்த விழுந்த மயக்கத்துல விழுந்த அதிர்ச்சியில மயங்கிடுவாங்க மீரா. இவங்களும் ரொம்ப நேரமா தட்டி தட்டி பார்ப்பாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க. ஷீலாவுக்கு ரொம்ப பயமாயிடும். ஐயோ என்னாச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ட்டு. உடனே தண்ணியெல்லாம் தெளிப்பாங்க. எந்த ரியாக்ஷனும் வரல. அப்போ டவுட் வந்துடும், பெருசா எதுவும் அடி இல்லை, இவங்க எந்திரிக்கவும் மாட்டேங்கிறாங்க, இது நார்மல் அடி தானா, என்னாச்சுன்னு தெரியலையே, உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. பட் அது அங்கே வரத்து வரைக்கும் இவங்க வெயிட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க, இடிச்சு அவங்க கார்லேயே அவங்கள கூட்டிட்டு உடனே மீரா வந்து கிளம்பிடுவாங்க. மீராவை கூட்டிட்டு ஷீலா வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுவாங்க. இவங்க மயக்கத்துல இருந்து தெளியவே மாட்டாங்க. ஷீலாவுக்கு ரொம்ப பயமாயிடும். ஐயோ என்னாச்சு தெரியல, எந்திரிக்க மாட்டேங்கிறா, எந்திரி, ஐயோ எந்திரி ப்ளீஸ், ஐயோ எந்திரி எந்திரி, எனக்கு ஏன் இப்படி பண்ற, நான் உன் ஷீலா உன் பக்கத்துல இருக்கேன், என்னை பாரு, என் கூட ஏதாவது பேசு, என் கூட சண்டை போடு, வம்பு, இங்க பாரு மீரா, ப்ளீஸ் மீரா, உன் டால்ஃபின் நான் உன்னை கூப்பிடுறேன், எந்திரி எந்திரி. ரொம்ப நேரமா கதறுவாங்க, கண்ணீர் விடுவாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வராது. இங்க ரொம்ப நேரமா எழுப்புவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடும். அதனால உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். 1/2 அன் ஹவர் ஆனதுக்கப்புறம் அந்த டாக்டர் வந்து சொல்லுவாங்க, இவங்களுக்கு விழுந்த அதிர்ச்சியில மண்டையில கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் உள்காயம் பட்டிருக்கு, வெளிக்காயம் கூட இல்லை, உள்காயம் பட்டிருக்கு. நாங்கள் அதை ஃபுல்லாக ஸ்கேன் எடுத்து செக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் எங்களால் சொல்ல முடியும். அவங்க ஸ்டில் இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க, கண் முழிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன டாக்டர் பெருசாக கூட எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு சின்ன மெதுவாக தான் அந்த கார் கூட மோதிச்சு, அந்த மோதினதுல கீழே விழுந்துட்டாங்க டாக்டர் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. இல்லை மேம், நானும் அவங்களோட ஃபுல் பாடியும் செக் பண்ணி பார்த்தேன், எங்கேயும் பெருசாக எந்த அடியும் இல்லை. பட் அவங்க கீழே விழுந்ததுல அவங்களோட மண்டையில கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அது வந்து உள்காயம் ஆயிருக்கு, வெளியே எதுவும் அவங்களுக்கு பெருசாக பாதிப்பாகலை, மண்டையில உள்காயம் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் அதை ஸ்கேன் எடுத்து என்னன்னு கண்டுபிடிச்சாதான் இதுக்கு நாங்கள் ஏதாவது பண்ண முடியும், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு அவங்களும் சொல்லிடுவாங்க. இவங்களுக்கு பயங்கர பயமாயிடும். ஐயோ என்னாச்சு, ஏன் அவங்களுக்கு அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல இவங்க ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அந்த பயம், கண்ணீர், கவலை, கஷ்டம் எல்லாமே இருக்கும். அழுதுகிட்டே இருப்பாங்க. நான் ஸ்டாப்பா அழுதுகிட்டே இருப்பாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம. ஐயோ கடவுளே! இவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். ஐயோ! நம்ம இன்னும் அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லாமலே இருக்கோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஃபேமிலிக்கு உடனே கால் பண்ணுவாங்க. கால் பண்ணா அவங்க பொண்ணு ஆஃபீஸ்ல இருப்பாங்க இல்லையா? ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதாவது அகைன் அவங்களோட பொண்ணுக்கும் கால் பண்ணுவாங்க. எடுக்க மாட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டோட நம்பரெல்லாம் எதுவும் தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க பொண்ணுங்களோட நம்பர் மட்டும் தான் தெரியும். நிறைய வாட்டி ட்ரை பண்ணுவாங்க. என்ன பண்றதுன்னே இவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க பொண்ணு வந்து கால் பண்ணுவாங்க. இவங்களுக்கு கால் பண்ணதும் கால் பண்ணுவாங்க மீன்ஸ் அவங்க அவங்க கிட்ட ஃபோன் கிடையாது. அந்த ஹாஸ்பிட்டல்ல லேண்ட்லைன் இருக்கும் இல்லையா? அதுலேருந்து தான் கால் பண்ணுவாங்க. அவங்க பொண்ணோட நம்பர் மட்டும் தான் அவங்களுக்கு நல்ல மெமரி. அவங்க பொண்ணோட நம்பர் வந்து மெமரி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா, அவங்க பொண்ணுங்க 2 பேசிட்டு இருக்காங்கல்ல, அதனால இவங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா அந்த நம்பர மெமரி பண்ணியிருக்கிறதுனால உடனே அவங்க 2 பேருக்கும் கூப்பிடுவாங்க. 2 பேருமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க பொண்ணு வந்து, என்னடா புதுசா ஒரு நம்பர் வந்திருக்கேன்ட்டு வந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ண உடனே அங்க இருக்கிற வார்ட் பாய் எடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த மாரி இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்க பேசுறோம். நீங்க யாருங்க? இல்ல இந்த நம்பருக்கு எனக்கு மிஸ்டு கால் வந்திருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா ஒருத்தவங்க உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷம் லைன்ல இருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி அவங்க வந்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு அப்படிம்பாங்க. அவங்க உடனே குடு குடு குடுன்னு ஓடி வந்து அவங்கள ஃபோன் எடுத்து அழுதுகிட்டே ரொம்ப அழுவாங்க. ரொம்ப அழுதுகிட்டே, சாரி எனக்கு வரல. ரொம்ப அழுதுகிட்டு அவங்க பொண்ணுகிட்ட பேசுவாங்க. அவங்க பொண்ணு, "அம்மா என்னாச்சு? ஹலோ அம்மா, அம்மா" அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு அழுகும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அம்மாவா தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அம்மா கிட்ட தான் ஃபோன் இல்ல. ஸோ அவங்களா இருக்கும்னு நினச்சி இவங்க நினைப்பாங்க. ஹலோ அம்மா, அம்மா அப்படிம்பாங்க. ஏன்னா இவங்களும் அழுத உடனே ஹலோ அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த வாய்ஸ் வச்சு இவங்களும் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஹலோ அம்மா, அம்மா அப்படிம்பாங்க. அவங்க அழுதுகிட்டே சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். மீராக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உடனே நீ இங்கே வா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம்மா நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உடனே நீ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ மீராவோட பொண்ணையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் உடனே அவங்க அவங்க பொண்ணு போய் ஷீலாவுடைய அவங்க பொண்ணு மீராவுடைய பொண்ணை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. மீராவுக்கு இந்த மாதிரி ஆனதும் தெரிஞ்சதும் மீராவுடைய பொண்ணுக்கு ரொம்ப பயமாயிடும். ஐயோ! அம்மாக்கு என்னாச்சு அப்படின்னு ரொம்ப, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. அதுவும் சடார்ன்னு இந்த மாதிரிங்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகி என்னாச்சு ஏதாச்சுன்னு அங்கேயே கத்த ஆரம்பிச்சிருவாங்க, அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆறுதல் சொல்லி அவங்கள கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டாக்டர் சொல்லுவாங்க, பெருசா எந்த ப்ராப்ளம் இல்லை, ஜஸ்ட் அவங்க பின் மண்டையில கொஞ்சம் நல்லா அடிபடவும் அதனால அவங்க மயங்கிட்டாங்க, கான்சியஸ் இல்லாம போயிருக்காங்க, ஒரு 1 ஹவர்ல அது க்யூர் ஆயிடும், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாருக்குமே உயிர் வரும். உயிர் வந்துட்டு, அப்பா கடவுளே ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, என் மீராவுக்கு ஒன்றும் ஆகலை, உங்களால் மட்டும்தான் இதெல்லாம் நடந்திருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ப்ளீஸ் அவளை சீக்கிரமாக என்கிட்ட கொடுத்துடு, அவளுக்கு இந்த வலியெல்லாம் அவளால் தாங்கிக்க முடியாது, ப்ளீஸ்ப்பா அவளை என்கிட்ட சீக்கிரமாக திருப்பி கொடுத்துடு அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருப்பாங்க. 1 ஹவருக்கு அப்புறமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண் முழிப்பாங்க. 3 பேரும் போவாங்க. 3 பேரும் போயிட்டு அவங்க பக்கத்தில் உக்காந்துட்டு, அம்மா அவங்க பொண்ணு சொல்லுவாங்க, என்னம்மா கவனமாக இருக்க மாட்டியா, என்னம்மா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லடி அப்படின்னு சொல்ல வரதுக்கு நீ பேசாதம்மா, எப்போ பார்த்தாலும் இதே தான் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஷீலா வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பேசாமல் அழுதுகிட்டே இருப்பாங்க. அழுதுகிட்டே இருந்ததும் அவங்க பொண்ணு அதை நோட் பண்ணிட்டு கொஞ்சம் தூரமாக போயிடுவாங்க. அவங்க வந்து அவங்க பக்கத்தில் உட்காந்து அவங்க கையை பிடிச்சிட்டு, என்ன ஏன் இப்படி இருக்க, கவனமா இருக்க மாட்டியா, உனக்கு ஏதோ ஆயிருந்தா என் நிலைமை என்ன ஆகுறது, கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா, என்னை தனியா விட்டுட்டு போலான்னு நீ முடிவு பண்ணிட்டியா, நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன், கொஞ்சமாவது நீ ஞாபகம் இருந்திருந்தா நீ இவ்வளோ அசால்ட்டா இருந்திருப்பியா, என்னை இப்படியே தவிக்க விட்டுட்டு போலான்னு நீ முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு, ஐயோ இல்லை ஷீலா, நான் தெரியாம அந்த மாதிரி நடந்துச்சு, நான் திடீர்னு திறந்தேன்னா உன்னை 2 நாளைக்கு அப்புறம் பார்த்து சந்தோஷத்துல காரை வந்து நான் கவனிக்கலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஏன் இவ்வளோ அசால்ட்டா இருக்க, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாங்க. இதை அவங்க 2 பொண்ணுங்களும் பார்த்துட்டு இருந்துட்டு, சரி ஓகே அவங்க இதை பேசிட்டாங்க, நம்ம வெளில போகலாம் அப்படின்ட்டு அவங்களும் வெளில போயிடுவாங்க டீசெண்டாக. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இருந்து 2 பேரும் அழுதுட்டு, ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ எதுவும் நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருந்த கேப்ல ஹாஸ்பிட்டலுக்கு ஷீலாவோட ஹஸ்பண்ட் வருவாங்க. வந்ததும் அவங்க பொண்ணை பார்த்துட்டு முறைப்பாரு, எங்க உங்க அம்மா அப்படின்னு கேட்பாங்க. உள்ள அப்படிம்பாங்க. உள்ள, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம தலையை மட்டும் ஆட்டிட்டு நேரா உள்ள வந்து கதவு திறந்து ஷீலா அப்படிம்பாரு. அவர் உடனே டக்குன்னு அவங்க திரும்புவாங்க. அவங்க மீராவும் அவங்கள பார்ப்பாங்க. பார்த்துட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, வா போலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவும் பேசாத, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போவாங்க. அவங்க பொண்ணை கூட்டிட்டு வெளில வந்துருவாங்க.
வெளில வந்து அவங்க பொண்ணை பார்த்துட்டு வரப்போறியா இல்லையா அப்படிம்பாங்க. இது வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுவாங்க. அவங்க மீராவுடைய பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, மீராவுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப பயந்துருவாங்க. என்ன இவர் இப்படி நடந்துக்கிறாரு, ஐயோ வீட்டுக்கு போனதும் ஏதோ ப்ராப்ளம் ஆகுமோ அப்படின்னு அவங்க ஆல்ரெடி இந்த ப்ராப்ளத்துல இருக்காங்க. இப்போ இது ஒரு ப்ராப்ளம், இதுக்கு என்ன பண்றது என்ன பண்ணலாம் அப்படின்னு எதுவுமே தெரியாம இவங்க ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது மீராவும் மீராவுடைய பொண்ணும். இவங்க போனதுக்கு அப்புறம் மீராவுடைய பொண்ணு உள்ள வந்து, அம்மா என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கும் தெரியலடி அப்படிம்பாங்க. சரி ஓகே, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போகலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துருவாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் மீரா அதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்ன இது, ஏன் இப்படி அவங்க ஹஸ்பண்ட் நடந்துக்கிறாங்க, நான் அவளை பார்த்து ஒரு வாட்டி பேசுறேன், அவங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் நான் ஒரு வாட்டி போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லம்மா, ஹாஸ்பிட்டல்ல அவர் நடந்துக்கிட்ட விதமே சரியா இல்லை, நீ வேற நேர்ல போன அப்படின்னா அவர் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவார்னே தெரியல, ஸோ வேணாம்மா ப்ளீஸ் சொன்னா கேளு அப்படின்னு மீராவுடைய பொண்ணு சொல்லுவாங்க. இல்லடி அங்கே அவ எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியல, இப்போ வரைக்கும் அவகிட்ட இருந்து ஒரு ஃபோன் வரல. சரி அப்போ அவங்க பொண்ணுக்காவது ஃபோன் பண்ணி என்னன்னு கேளேன் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. இல்லைம்மா எனக்கு உன்னோட பிரச்சனை என்னன்னு புரியுது, கவலை என்னன்னு புரியுது, நான் முன்னாடியே அவளுக்கு ட்ரை பண்ணிட்டேன், அவள் என் நம்பரை பிளாக்ல போட்டிருக்கா போலம்மா, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடி சொல்கிற பிளாக்கா அப்படின்னு சொல்ல, அப்படி நம்ம நினைக்கிறேன் எவ்வளோ வாட்டி கால் பண்ணாலும் பிஸி பிஸின்னு தான் வருது, இல்லை அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி விடுறாமா, எனக்கு தெரியல, கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறா, அவங்க வீட்டுக்கு போய் பேசலான்னா அதுக்கும் வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்னடி இப்படி சொல்கிற, நான் மீரா ஷீலா கிட்ட பேசணுமே அப்படிம்பாங்க. எனக்கும் தெரியலம்மா எப்படின்ட்டு அப்படின்னு அவங்க பொண்ணும் சொல்லுவாங்க. சரி அப்போ நாளைக்கு காலேஜ் வருவாள்ல, அப்போ கேட்டுட்டு என்னன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாம்மா நீ என்கிட்ட சொல்லவே வேணாம், அவள் காலேஜுக்கு வந்தா அப்படின்னா நானே கேட்டு உனக்கு இன்டிமேஷன் கொடுக்குறேன் சரியா, இப்போ நீ ஒழுங்கா டேப்லெட் சாப்பிடு, உடம்பு பார்த்துக்கோ, ஏன்னா உனக்கு மண்டையில நல்லா பலமாக அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதை ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகணும் வேற சொல்லியிருக்காரு, ஸோ நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா, நீ ஒழுங்காக சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபுட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள தூங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எங்கே தூக்கம் வரும், தூக்கமே வராது. எப்படி தூக்கம் வரும், அவங்க கிட்ட பேச முடியல, அங்கே எப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவர் வேற ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படி கூட்டிட்டு போனாரு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இப்படியே அவங்க முழிச்சிட்டு இருப்பாங்க. எப்படியாவது இதுக்கு ஒரு வழி கிடைக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த நாள் அவங்க பொண்ணு காலேஜுக்கு போவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்டு இதுக்கப்புறம் இந்த சேனலில் கொட்டேஷன், அதாவது கவிதை வராது. நான் கவிதை போட மாட்டேன். கவிதைக்கு நான் லீவ் விட்டுட்டேன். ஸோ கவிதை வராது, ஓகேங்களா? அது ஏன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இல்லைன்னா இந்த ஸ்டோரியோட எண்டில், அதாவது ஸ்டோரி, இந்த ஸ்டோரினா இந்த ஸ்டோரியில் இந்த கதையோட கிளைமேக்ஸ் வரும் இல்லையா, அந்த கிளைமேக்ஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, நான் இப்போது எனக்கு ஒர்க் இருக்குது, நான் பார்க்க போகிறேன். நீங்களும் ஸ்டோரி கேட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. Good night.